வணக்கம்ங்க, உங்கள் ஏகே குமாருங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லிங்க. தனி கிணறு, சர்வீஸு, ஒரு ஓட்டு வீடுங்க, மாட்டு செட்டு எல்லாமே இருக்குது பாருங்க. இதுதான் தார் ரோடுங்க. பாருங்க, தார் ரோடு பேஸ்லேயே அருமையான ஒன்றே முக்கால் ஏக்கருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதுக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பெரியபட்டியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு பேஸில் இந்த பூமி இருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் எல்லாமே இருக்குதுங்க. ஜல மூலையில் கிணறு, இதில் ஒரு அஞ்சாறு தென்னைமரம் இருக்குதுங்க. நீங்கள் வந்து இது விவசாயம் பண்ணுற மாதிரியோ இது எல்லாமே எதுக்கு வேணாலும் பண்ணிக்கலாமுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் ஒரு ஏக்கர் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சைடு இல்லைங்க, நெகோஸ்டபிள் தானுங்க. குறைச்சும் கூட பேசலாம். இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. நன்றி, வணக்கம்.